Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் நீ முன்னேற எது தடையாக இருக்கிறது? யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 38வது வசனத்திலே, இயேசு மீண்டும் உள்ளம் குமரியவராய் கல்லறைக்கு அருகில் சென்றார். அது ஒரு குகை, அதை ஒரு கல் மூடியிருந்தது. கல்லை அகற்றி விடுங்கள் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, அந்நாளிலே ஆண்டவரே நீர் கல்லறையை நோக்கி சென்றீர் ஐயா. ஆண்டவரே, அந்த கல்லறையிலே புதைக்கப்பட்ட 4 நாட்கள் ஆன லாசரை காண சென்ற ஆண்டவரே, அவன் ஆண்டவரே அந்த குகைக்குள்ளாய் அடைக்கப்பட்டு ஆண்டவரே கல்லினாலே மூடப்பட்டவனாக இருந்தான் ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, என்னுடைய கல்லறையான வீட்டிற்கு நீங்க வாங்க என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறேன் ஐயா. ஆமாப்பா, என் வீடு புல்லா ஆண்டவரே குடும்பம் குடும்பமாக இல்ல ஆண்டவரே, கல்லறையே போல இருக்குது அப்பா. ஆண்டவரே பாலடைந்து கிடக்குது ஆண்டவரே. ஆண்டவரே தோல்வி அடைந்து கிடக்குது ஐயா. என் குடும்பம் நோய்வாய்ப்பட்டு கிடக்குது ஆண்டவரே. என் குடும்பம் கடன் பட்டு கிடக்குது ஆண்டவரே. என் குடும்பம் காசு இல்லாம கிடக்குது ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் சுமைகள் அதிகம் அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கிறது ஐயா. ஆண்டவரே, இன்னைய நாள் போய் நாளை நாள் வருமா, இது வெற்றி நாளாக மாறுமா என்று நினைக்கிற தருணத்துல, ஐயோ ஏண்டா இந்த நாள் வந்துச்சு, ஐயோ ஏண்டா இந்த முடிவுகளை எடுத்தோம், ஐயோ ஏன் தோல்வி அடைந்து கிடக்கிறோம் ஆண்டவரே, இந்த நோய் எனக்கு எப்படி வந்துச்சு, ஐயோ என் குழந்தை ஏன் இப்படி பிறந்துச்சு ஆண்டவரே, நான் ஏன் தவறான முடிவுகளை எடுத்து என் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டேன் என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் கடக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆமாப்பா, இந்த தெய்வ கர்த்தாவே, அந்த மகனை அடைத்து ஒரு கல்லானது ஆண்டவரே அந்த கல்லறையில மூடப்பட்டு இருந்தது ஆண்டவரே. அதே போல என் வாழ்க்கைக்கு ஆண்டவரே ஏதோ ஒரு கல்லு, ஏதோ ஒரு காரணம் தடங்களாகவே இருக்குது ஐயா. நான் பிறந்ததுல இருந்தே தடங்கள் ஆண்டவரே. அப்பா படிக்க போனேன் அங்க தடங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே வேலைக்கு போனேன் அங்க தடங்கள் ஆண்டவரே. திருமணம் செய்ய போனேன் அங்க தடங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே வீடு கட்ட போனேன் அங்க தடங்கள் ஆண்டவரே. விவசாயம் செய்ய போற இடத்துல தடங்கள் ஆண்டவரே. இயேசுவே தெய்வ கர்த்தாவே, எத்தனை தடங்கல்கள் அப்பா என் வாழ்க்கையில. நான் எத்தனை முறை ஆண்டவரை கீழே விழுவது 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 ஐயா. ஏசப்பா நீங்க வாங்கப்பா ஆண்டவரே, என்னால இந்த தடங்களை தாண்டி போகவே முடியலப்பா. ஏசப்பா என் தெய்வ கர்த்தாவே, என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய ஏதோ ஒரு தடங்கள் இருக்கிறது ஐயா. தொழில் தொடங்க ஏதோ ஒரு தடங்கள் இருக்குது ஐயா. ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்க ஆண்டவரே, ஏதோ ஒரு தடங்கள் ஆண்டவரே, ஏசப்பா தெய்வமே, எங்க குடும்பம் ஒற்றுமையாக இருக்க கூடாதுன்னு எவனோ ஆண்டவரே ஏதோ தடங்கள் பண்ணி வச்சிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா இந்நாளிலே ஆண்டவரே நாங்களும் கல்லினாலே கட்டப்பட்டு இருக்கிறோம் ஐயா, மூடப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. என் வளர்ச்சியை ஆண்டவரே ஏதோ ஒரு சைவனை ஆண்டவரே, ஏதோ ஒரு சாத்தானானவன், ஏதோ ஒரு மந்திரம் மாயம் ஆண்டவரே, ஏதோ ஒரு தகடு ஆண்டவரே, ஏதோ ஒரு பாவம் ஆண்டவரே எங்களை போட்டி வாட்டி வதைத்து கொண்டே இருக்கிறது ஐயா. என் குடும்பம் மட்டும் சந்தோஷமாவே இல்ல ஆண்டவரே. என் குடும்பம் மட்டும் இன்னமும் ஆண்டவரே இதே குடிசையில இருக்கிறோம், இதே ஓட்டு வீட்டுல தான்ப்பா இருக்கிறோம், இதோ பாலடைந்த போல வீட்டுல தான்ப்பா இருக்கிறோம் ஆண்டவரே. மனம் உடைந்து போய் தான்ப்பா வாழ்றோம். எங்களுக்கு நிம்மதியே இல்லப்பா, சந்தோஷமே இல்லப்பா. ஏதோ 3 வேளை சாப்பிடுறோம், போறோம், வரோம் ஆண்டவரே. ஏன் வாழ்றோனே தெரியலப்பா. இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, என்னுடைய மனதில சந்தோஷம்னு ஆண்டவரே அழிஞ்சே போச்சுப்பா. அதை நான் கண்டே ஆண்டவரே பல வருடங்கள் ஆகுது ஆண்டவரே. ஏசப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, என்னை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. நான் உன் வீட்டு புள்ள ஆண்டவரே. ஏசப்பா என்னை மூடி போட்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே, வாழ்வில்லாம கிடக்குது ஐயா. என் குடும்பத்துல எது செஞ்சாலும் ஆண்டவரே தோல்விதான் ஐயா. எது செஞ்சாலும் ஆண்டவரே வளர்ச்சியை அடைய மாட்டேங்குது ஐயா. ஏசப்பா நீர் வருவீர், என்னை வாழ வைப்பீர் ஆண்டவரே. என்னுடைய கல்லுகளை உடைப்பீர், தடைகளை உடைப்பீர் ஆண்டவரே, பிளவுகளை உடைப்பீர் ஆண்டவரே, எதிரிகளை உடைப்பீர். என்னை ஆண்டவரே நீர் ரட்சிப்பீர் ஆண்டவரே. மரண படுக்கையிலிருந்து என்னை எழுப்புவீர், நோய்களிலிருந்து என்னை சுகமாக்குவீர். என்னுடைய வாழ்வை மாற்றுகிற ஒரே தேவன், ஒரே தேவன், ஒரே தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.